அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். பாட்டாளி மக்கள் கட்சி வேட்பாளர்கள் பெற்ற வாக்குகளும் இடமும். 18வது மக்களவைத் தேர்தலின் முடிவுகள் சமீபத்தில் வெளியானது. தமிழகத்தில் 40 இடங்களையும் திமுக கூட்டணி கட்சிகள் கைப்பற்றின. தமிழகத்தில் 4 முனை போட்டி நிலவினாலும் கூட மற்ற அணிகள் தோல்வியையே தழுவின. குறிப்பாக அதிமுக, பாரதிய ஜனதா கட்சியின் கூட்டணி கட்சிகள், நாம் தமிழர் கட்சி என அனைத்தும் தோல்வியையே தழுவின. பாட்டாளி மக்கள் கட்சி 10 இடங்களில் இந்த முறை போட்டியிட்டது. இந்த 10 இடங்களில் 4 இடங்களில் கண்டிப்பாக வெற்றி பெறும் என்றும், தர்மபுரி தொகுதியில் அதிகபட்சமான வாக்குகளை பெற்று வெற்றி பெறும் என்றும் கூறப்பட்டு வந்தது அக்கட்சியினரால். ஆனால் தர்மபுரி தொகுதியிலும் தோல்வியை தழுவி 10 இடங்களிலும் பாட்டாளி மக்கள் கட்சி தோல்வியையே தழுவியது. இதனால் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு மாநில கட்சிக்கான அங்கீகாரம் ரத்தாகும் நிலையும் தற்பொழுது எழுந்துள்ளது. ஒரு கட்சி அங்கீகாரத்தை பெற வேண்டும் என்றால் 8% வாக்குகளை பெற்றிருக்க வேண்டும், பதிவான வாக்குகளில் 8% பெற்றிருக்க வேண்டும், அல்லது 2 MP தொகுதிகளில் வெற்றி பெற்றிருக்க வேண்டும். இந்த இரு நிபந்தனைகளிலும் இருந்து பாட்டாளி மக்கள் கட்சி விடுபட்டுள்ளது என்றே கூற வேண்டும். பாட்டாளி மக்கள் கட்சி போட்டியிட்ட தொகுதிகள், அதில் அக்கட்சியினுடைய வேட்பாளர்கள் பெற்ற வாக்குகள் மற்றும் இடங்களை காணலாம். அரக்கோணம் தொகுதி பாமகவின் வழக்கறிஞரான திரு பாலு அவர்கள் போட்டியிட்டிருந்தார்கள். இத்தொகுதியில் திமுகவின் ஜெகத் ரட்சகன் அவர்கள் வெற்றி பெற்றிருந்தார்கள். பாட்டாளி மக்கள் கட்சியின் பாலு அவர்கள் 1,38,831 வாக்குகளை பெற்று மூன்றாவது இடத்தை பெற்றார். ஆரணி தொகுதி, இத்தொகுதியிலும் திமுகவின் தரணிவேந்தன் அவர்கள் வெற்றி பெற்றிருந்தார்கள். பாட்டாளி மக்கள் கட்சியின் வேட்பாளரான கணேஷ்குமார் அவர்கள் மூன்றாவது இடத்தை பெற்றார். இவர் பெற்ற வாக்குகள் 2,14,310. கடலூர் தொகுதி திரைப்பட இயக்குனர் தங்கர்பச்சான் அவர்கள் இங்கு போட்டியிட்டிருந்தார்கள். கடலூர் தொகுதியில் திமுக கூட்டணி சார்பாக congress கட்சியின் விஷ்ணு பிரசாத் அவர்கள் போட்டியிட்டு வெற்றி பெற்றிருந்தார்கள். தங்கர்பச்சான் அவர்கள் பெற்ற வாக்குகள் 2,04,123, மூன்றாவது இடம். தர்மபுரி தொகுதி, இத்தொகுதியில் பாட்டாளி மக்கள் கட்சி கண்டிப்பாக வெற்றி பெறும் என்று கூறப்பட்டு வந்தது. இறுதி வரையிலும் இத்தொகுதியில் பாட்டாளி மக்கள் கட்சி திமுகவிற்கு மிகப்பெரிய போட்டியை ஏற்படுத்தியது. இறுதியாக 21,000 வாக்குகள் வித்தியாசத்தில் தோல்வி அடைந்தது. இத்தொகுதியில் திமுக சார்பில் போட்டியிட்ட மணி அவர்கள் வெற்றி பெற்றிருந்தார்கள். பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய வேட்பாளரான சௌமியா அன்புமணி அவர்கள் 3,23,583 வாக்குகளை பெற்று இரண்டாவது இடத்தை பெற்றார்.
திண்டுக்கல் நாடாளுமன்ற தொகுதி. இத்தொகுதியில் பாட்டாளி மக்கள் கட்சியின் பொருளாளரான திருமதி திலகபாமா அவர்கள் போட்டியிட்டிருந்தார்கள். தொடர்ந்து அவர் இத்தொகுதியில் போட்டியிடுகிறார். இத்தொகுதியில் திமுக கூட்டணி கட்சியான கம்யூனிஸ்ட் கட்சி போட்டியிட்டிருந்தது. கம்யூனிஸ்ட் கட்சியின் வேட்பாளர் சச்சிதானந்தன் அவர்கள் வெற்றி பெற்றார்கள். பாட்டாளி மக்கள் கட்சியின் வேட்பாளரான திலகபாமா அவர்கள் 1,10,519 வாக்குகளை பெற்று மூன்றாவது இடத்தை பெற்றார். கள்ளக்குறிச்சி நாடாளுமன்ற தொகுதி. இத்தொகுதியில் திமுகவின் வேட்பாளரான மலையரசன் அவர்களை வெற்றி பெற்றார்கள். பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பில் போட்டியிட்ட தேவதாஸ் அவர்கள் 64,924 வாக்குகளை பெற்று மூன்றாவது இடத்தை பெற்றார். காஞ்சிபுரம் தனி தொகுதி. இத்தொகுதியில் பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பில் ஜோதி வெங்கடேசன் அவர்கள் போட்டியிட்டிருந்தார்கள். இத்தொகுதியில் போட்டியிட்ட திமுக வேட்பாளர் செல்வம் அவர்கள் வெற்றி பெற்றார்கள். பாட்டாளி மக்கள் கட்சி 1,61,209 வாக்குகளை பெற்று மூன்றாவது இடத்தை பெற்றிருந்தது. மயிலாடுதுறை நாடாளுமன்ற தொகுதி. இத்தொகுதியில் congress கட்சியின் சார்பில் போட்டியிட்டிருந்த சுதா அவர்கள் வெற்றி பெற்றிருந்தார்கள். பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பில் போட்டியிட்டிருந்த மா க ஸ்டாலின் அவர்கள் 1,62,050 வாக்குகளை பெற்று மூன்றாவது இடத்தை பெற்றிருந்தார். சேலம் நாடாளுமன்ற தொகுதி. இத்தொகுதியிலும் திமுக வேட்பாளர் செல்வகணபதி அவர்கள் வெற்றி பெற்றிருந்தார்கள். பாட்டாளி மக்கள் கட்சியின் வேட்பாளரான அண்ணாதுரை அவர்கள் 1,18,641 வாக்குகளை பெற்று மூன்றாவது இடத்தை பெற்றிருந்தார். விழுப்புரம் தனித்தொகுதி. இத்தொகுதியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் வேட்பாளரான துரை ரவிக்குமார் அவர்கள் வெற்றி பெற்றிருந்தார்கள். பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய வேட்பாளரான முரளி சங்கர் அவர்கள் 1,76,174 வாக்குகளை பெற்று மூன்றாவது இடத்தை பெற்றார். நன்றி.